வேடசந்தூர் அருகே தோட்டத்தில் அறுந்து கிடந்த மின் கம்பியை மிதித்த விவசாயி மின்சாரம் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள ஏ கொல்லப்பட்டியைச் சேர்ந்தவர் ராமசாமி. இவர் தனது தோட்டத்தில் விவசாயம் செய்தும் மற்றும் கால்நடைகளை பராமரித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று தோட்டத்தில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அப்போது இவரது நிலத்தில் செல்லும் அதிக மின் அழுத்தம் கொண்ட மின்கம்பி அறுந்து கிடந்துள்ளது. இதனை கவனிக்காத ராமசாமி அறுந்து கிடந்த மின் கம்பியில் தீ பற்றியதைக் கண்டு ராமசாமி ஏதோ தீப்பிடித்து எரிகிறது என்று வேப்ப இலையால் அணைக்க முயற்சி செய்துள்ளார். அறுந்து கிடந்த மின் கம்பியை மிதித்ததால் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே ராமசாமி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை கண்டு அருகில் இருந்தவர்கள் இதுகுறித்து குஜிலியம்பாறை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்தவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மாடு மேய்த்துக் கொண்டிருந்த விவசாயியை மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.